Hi friends, good evening. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் கிளைமேட் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது. மழை வரும் போல் இருக்குது. நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, உளுத்தம் மாவு கஞ்சி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை இப்போ ஊற வச்சுருக்கேன். அதுதான் போய் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு பேருக்கு மட்டும் ஆகிற மாதிரி நான் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக துருவி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இருங்க, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டேன். இப்போ இதிலோட இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து, நம்ம சுகர் வேணும்னா சுகர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, இல்லை கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. இருங்க, நான் எல்லாம் கலக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கிடுங்க. இருங்க, நான் காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்படி கரைச்சிக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு நான் பாருங்கள் வெல்லம் கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்கேன். பாவு காய்ச்சி பாவு காய்ச்சில் வெல்லத்தை கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. இதுதான் சேர்த்துக்கணுன்னு இல்லை, சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்கிறதுனால நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து நான் எப்பயுமே வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் மாட்டுக்கு கொடுக்கறதுனால நான் எப்பயுமே வெல்லம் வச்சுருப்பேன். நாட்டு சர்க்கரை வந்து தம்பிக்கு மில்க் ஷேக் போடுறதுக்கு மட்டும் இருக்கிறதுனால அது கொஞ்சமாக இருக்குது, அது பத்தாது. அதனால் நான் வெல்லமே போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எதுவுமே எப்பயுமே கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. நான் எப்பயும் லைட்டாக தான் எடுத்துக்குவேன். பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுட்டேன், மிக்சிலே போட்டு அதை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கலக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கிட்டேயே நின்று கொஞ்சம் கலக்கிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் இருக்கணுன்றது இல்லை. நாளைக்கு பார்த்திங்களா ஆடி ரெண்டாவது வெள்ளி வந்துடுச்சு, சஷ்டியும் வந்துடுச்சு, ரெண்டும் கலந்து வந்திருக்கு. போன வாரம் பிரதோஷமும் வெள்ளிக்கிழமையும் கலந்து வந்தது. இந்த வாரம் வந்து சஷ்டியும் வெள்ளிக்கிழமையும் கலந்து வந்திருக்கு. என்னமோ இந்த மாதம் பூரா ரொம்ப விசேஷமாக தான் இருக்கும் போல். நான் வந்து நாளைக்கெல்லாம் மௌனம் விரதம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ போட முடியாது. போட்டாலும் எட்டு மணிக்கு மேலே தான் போடுவேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு வராது. நாளான சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் வரும் உங்களுக்கு. என் வீடியோ பிடிச்சிருக்குதான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூப்பராக உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் டீ டைமில் கூட குடிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஏழு மணிக்கு நை ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு அந்த மாதிரி கூட குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். ஸ்ட்ரென்த்து, எலும்புக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
நான் வந்து இதை கொஞ்ச நாள் விட்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், செய்ய முடியல, டைம் இல்லாததுனால. அதுவும் இல்லாமல் நான் மறந்தே போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கே. முதல்லலாம் அடிக்கடி செய்வேன், இப்போ கொஞ்சம் மறந்துட்டேன் கொஞ்ச நாளாக. அதுக்கப்புறம் காலையில் தான் யோசனை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உளுத்தம்பருப்பு ஊற வச்சுட்டு இப்போ செஞ்சாச்சு. நீங்களும் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி தான் வரும். நாளைக்கு வந்து வீடியோ போட முடியாது, பூஜை வீடியோ. நான் வந்து மூணாவது வாரம் போடுறேன் போடுறேன் பூஜை வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.